ஹாய், இது பார்த்தீங்கன்னா கேதார கௌரி நோன்பு அன்னைக்கு எடுத்த வீடியோ. உரல்ல மாவிடுக்கு பாரம்பரியமாக செய்கிறேன்லாம் நினச்சிக்காதீங்க. பவர் கட் ஆகிடுச்சி, அதனால் வேறு வழி இல்லை, உரல்ல தான் இடிச்சாகணும். கிட்டத்தட்ட உரல்ல இடித்து ஒரு 15 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அத்தைக்கிட்ட நான் இடிக்கிறேன்னு சொல்லி வாங்கி கொஞ்ச நேரம் கூட இடிக்க முடில, கை கால்லாம் உதற ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் இது சரிப்பட்டு வராது, நீங்கள் இடிங்க, நான் போய் சமையல் வேலைலாம் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கிளம்பியாச்சு. எங்களோடது பார்த்திங்கன்னா பாகு எடுத்து செய்கிறது, ஒரே முறை அள்ளி வச்சு மொத்தமே அதுக்குள்ளே வச்சு படைச்சிடுவோம். ஒரு ஒரு வீட்டில் ஒரு ஒரு பழக்கம் இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா 21 எல்லாமே 21 21 வைப்பாங்க. 21 அதிரசம், 21 வெத்தலை, 21 பாக்கு, 21 விரலி மஞ்சள், 21 பூ, அந்த மாதிரி எல்லாமே 21 வச்சு படைப்பாங்க. எங்களோடது அப்படி இல்லை, ஒரே முறையாக அள்ளி வச்சுட்டு அதுக்குள்ளே எல்லா பழத்தையும் வச்சுட்டு வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், நோன்பு கயிறு, அப்புறம் காதுல கரிமணின்னுவாங்க, அதுவும் வைப்போம். எல்லாமே வச்சுட்டு அந்த இந்த குண்டானை பார்த்திங்கன்னா நேராக வைக்கக்கூடாது, சாய்ச்சி பூ போட்டு கதம்பு பொடி அது மேலே கொட்டிடணும். உங்கள் வீட்டில் எப்படி கும்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு போங்க. பாய்.